ரீஎன்ட்ரி கொடுத்த ஹவுதிகள் அமெரிக்காவுடன் அதிரடி மோதல் பற்றி எரியும் செங்கடல். எகிப்திடம் ஒப்படைக்கப்பட்ட பணைய கைதிகளின் லிஸ்டை வெளியிட்ட ஹமாஸ். லஞ்ச ஊழல் வழக்குகளில் சிக்கிய israel பிரதமர் நெதன்யாகு. சுட்டு வீழ்த்தப்பட்ட russia வின் ஹமிஹாஸ்ட்ரோன் ukraine வெளியிட்ட வீடியோ ஆதாரம். ஈரானுக்கு தலைவலி ஏற்படுத்தும் சிரியா கிளர்ச்சியாளர்கள். இவை பற்றித்தான் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். ஏடன் வளைகுடா வழியாக பயணித்த இரண்டு கப்பல்களை ஏமன் ஹவுதிகள் தாக்கியதாகவும் அதன் பொருட்டு அங்கு பாதுகாப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த அமெரிக்க கப்பல்களுக்கும் ஹவுதிகளுக்கும் இடையில் அதிரடியான சண்டைகள் ஏற்பட்டதாக கூறப்படுகின்றது. இதேவேளை ஹவுதிகள் குழுவால் ஏவப்பட்ட ஏவுகணைகள் மற்றும் ஆளில்லா விமானங்களை இடைமறித்ததாக அமெரிக்க ராணுவம் கூறுகின்றது. israel காசா மீது தாக்குதல் நடத்தும் வரை israel மற்றும் அதன் ஆதரவு நாடுகளுக்குரிய கப்பல்களை செங்கடல் வழியாக செல்வதற்கு அனுமதிக்க மாட்டோம் என்று ஹவுதிகள் கங்கணம் கட்டி செயற்பட்டு வருகின்றனர். இந்நிலையில் ஏடன் வளைகுடா வழியாக அமெரிக்க கடற்படையானது மூன்று வணிக கப்பல்களை கொண்ட குழுவை அழைத்து செல்லும் போது ஏமனை தளமாக கொண்ட ஆயுத குழுவான ஹவுதிகளின் தாக்குதலை தனது படைகள் வெற்றிகரமாக முறியடித்ததாக அமெரிக்க ராணுவம் கூறுகின்றது. மத்திய கிழக்கில் அமெரிக்க ராணுவ நடவடிக்கைகளை மேற்பார்வையிடுகின்ற யு எஸ் சென்ட்ரல் கொமாண்ட் நேற்றைய தினம் ஏமனிலிருந்து ஏவப்பட்ட கப்பல் ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களின் சரமாரியான தாக்குதலை தமது இரண்டு நாசகார கப்பல்களும் இடைமறித்ததாக கூறியது. ஹவுதிகளின் தாக்குதல்களால் கப்பல்களுக்கோ பொதுமக்களுக்கோ அமெரிக்க கடற்படைக்கோ எந்தவிதமான சேதமும் ஏற்படவில்லை என்றே சென்ட்காம் ஒரு அறிக்கையில் கூறுகின்றது. ஹவுதிகளின் தாக்குதல்களுக்கு யு எஸ் எஸ் ஸ்டோக்லேண்ட் மற்றும் யு எஸ் எஸ் ஹானா ஆகிய இரண்டு அமெரிக்க கடற்படை கப்பல்கள் பதிலடி கொடுத்ததாக கூறப்படுகின்றது. இது மாத்திரமன்றி பெயரிடப்படாத ஒரு அதிகாரியை மேற்கோள் காட்டி அசோசியேட் பிரஸ் செய்தி நிறுவனமானது அமெரிக்க கடற்படை ஹெலிகாப்டர்கள் மற்றும் பிரெஞ்சு விமானப்படை விமானங்களும் ஹவுதிகளின் தாக்குதல்களை முறியடிப்பதற்கு உதவியதாக கூறுகின்றது. அமெரிக்காவின் முக்கிய ஆதரவாளராக இருக்கின்ற இஸ்ரேலின் போரை முடிவுக்கு கொண்டுவர அழுத்தம் கொடுப்பதற்கான ஒரு வழிமுறையாக ஹவுதிகள் தங்களின் நடவடிக்கைகள் இருப்பதாக தெரிவித்திருந்தாலும் ஹவுதி தாக்குதல்களை வர்த்தகம் மற்றும் கப்பல்களின் பாதுகாப்பான சுதந்திரத்திற்கு அச்சுறுத்தலாக அமெரிக்கா சித்தரித்துள்ளது. தற்போது மேற்கொள்ளப்பட்ட அமெரிக்காவின் இந்த நடவடிக்கையானது iran ஆதரவு ஹவுதிகளின் தாக்குதல்களுக்கு எதிராக அமெரிக்க படைகள் சர்வதேச கப்பல் போக்குவரத்தினை பாதுகாப்பதற்கான சென்ட்காம் படைகளின் தற்போதைய உறுதிப்பாட்டை பிரதிபலிக்கின்றது என்று தெரிவித்துள்ளது. மறுபுறம் சவுதி தொலைக்காட்சியான நெட்வொர்க் அல் அரேபியா செய்தி நிறுவனமானது ஹமாஸ் தங்களது அமைப்பினால் கடத்தப்பட்டவர்களின் பெயர் பட்டியலை எகிப்திடம் ஒப்படைத்துள்ளதாக கூறியிருக்கிறது. காசாவில் போர் நிறுத்த உடன்படிக்கைகளை முடிப்பதற்கான ரகசிய நகர்வுகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக சவுதி தொலைக்காட்சி கூறுகின்றது. israel மற்றும் ஹமாஸ் போராளிகளுக்கிடையில் போர் நிறுத்தத்தினை எட்டுவதற்கான முயற்சிகள் நடைபெற்று வருவதாகவே தெரிவிக்கப்படுகின்றது. முன்னதாக கட்டார் இந்த முயற்சியில் தீவிரமாக செயல்பட்டு வந்த நிலையில் தற்போது சற்று பின்வாங்கியுள்ளது. இதேவேளை தற்போது போர் நிறுத்த பேச்சுவார்த்தையில் எகிப்து தீவிரம் காட்டுவதாகவே தகவல்கள் வெளியாகி வருகின்றன. அடுத்து இஸ்ரேலின் எதிர்காலம் காசாவில் போர் நிலைமை என்று அனைத்தையும் தனது கையில் வைத்துள்ள israel பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு முதல் ஊழல் வழக்கில் சிக்கி அல்லோலகல்லோலப்பட்டு வருகின்றார். இந்நிலையில் நீதிமன்றத்தில் ஆஜராவதற்கு பதிலாக பல தடவைகள் சாக்குப்போக்கு சொல்லி தப்பித்துக் கொண்டு வந்த அவர் தற்போது முதல் முறையாக தன் மீதான குற்றச்சாட்டுகளுக்காக நீதிமன்றத்தில் முன்னிலையாகியுள்ளதாக கூறப்படுகின்றது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டிலிருந்து தொடர்ச்சியாக ஆட்சியிலிருந்த அவர் நாட்டின் நீண்டகாலம் பதவி வகித்த தலைவராவார்.
குற்ற வழக்கில் சிக்கிய இஸ்ரேலின் முதல் பதவியில் இருக்கின்ற பிரதமரும் இவரே. கோடீஸ்வர நண்பர்களிடமிருந்து விலை உயர்ந்த பரிசுகளை லஞ்சமாக பெற்றமை, மோசடி, நம்பிக்கை மீறல், தனக்கு சாதகமான செய்தி வெளியிட்டால் ஊடகங்கள் மீதான ஒழுங்குமுறையை தளர்த்துவதாக ஊடக அதிபர்களுக்கு அழுத்தம் கொடுத்தது ஆகிய குற்றச்சாட்டுக்களை உள்ளடக்கிய மூன்று வழக்குகள் நெதன்யாகு மீது உள்ளன. இரண்டாயிரத்து பத்தொன்பதில் எழுந்த இந்த குற்றச்சாட்டுகளின் மீது இரண்டாயிரத்து இருபது முதல் நீதிமன்ற விசாரணை நடந்து வருகின்றது. மேலும் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் ஏழாம் தேதி ஹமாஸ் தாக்குதல்கள் நடத்திய சமயத்தை பயன்படுத்தி நெதன்யாகு சட்டத்துறையின் அதிகாரத்தை குறைக்க முயன்றதாக சர்ச்சைகள் எழுந்தது. இந்நிலையில் தன் மீதான ஊழல் குற்றச்சாட்டுகள் குறித்த விசாரணைக்காக முதல் முறையாக நேற்று டெல் அவிவ் நீதிமன்றத்தில் முன்னிலையானார். இஸ்ரேலின் ஜனநாயகத்திற்கு உண்மையான அச்சுறுத்தல் சட்ட அமலாக்க அதிகாரிகள் சிலரால் தான் ஏற்படுவதாக கூறப்படுகின்றது. இவர்களில் இவர்கள் மக்களின் விருப்பத்தை ஏற்க மறுத்து யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத அரசியல் விசாரணைகள் மூலம் சதி செய்ய முயற்சிப்பதாகவே அறிக்கையை வெளியிட்டார் நெதன்யாகு. இந்நிலையில் நீதிமன்றில் தோன்றி தன் மீதான குற்றச்சாட்டுகள் அனைத்தையும் திட்டவட்டமாக மறுத்தார். மேலும் ஏழு முனை போரை நடத்தியபடியே தன்னால் இந்த விவகாரத்தை கையாள முடியும் என்று தெரிவித்து ஊடகத்தினர் இதை பெரிதுபடுத்துவதையும் சாடினார். காசாவில் நெதன்யாகு தலைமையிலான israel நடத்திய தாக்குதலில் இதுவரையில் நாற்பத்தி நான்காயிரத்து ஐநூறு பேர் கொல்லப்பட்டிருக்கின்ற பின்னணியில் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் அவருக்கு கைது வாரண்ட் பிறப்பித்திருக்கின்றமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது. அடுத்து யார் வெல்லப்போவதென்ற போட்டியில் russia ukraine உக்கு இடையிலான யுத்தம் வலுப்பெற்று வருகின்றது. அதன்படி உக்ரைனிய விமானப்படை வீரர்கள் ரஷ்யாவின் ட்ரோனை சுட்டு வீழ்த்துகின்ற வீடியோ காட்சியொன்று தற்போது வெளியாகியுள்ளது. ukraine russia இடையிலான போர் நடவடிக்கை மூன்று ஆண்டுகளை கடந்து நடைபெற்று வருகின்ற நிலையில் இரு நாட்டு படைகளும் அவ்வப்போது பயங்கர மோதலில் ஈடுபட்டு வருகின்றன. சமீபத்தில் கிழக்கு உக்ரைனில் இரண்டு கிராமங்களை தனது படைகள் கைப்பற்றியதாகவும் தொடர்ந்து நடைபெற்று வருகின்ற மோதலில் மேலும் முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் கூறியிருந்தது. இந்நிலையில் ukraine நிலப்பரப்பிற்கு நுழைந்த ரஷ்யாவின் காமிகேஸ் ஆளில்லா விமானத்தை உக்ரைனிய விமானப்படை சுட்டு வீழ்த்தியுள்ளதாக ukraine ஒரு காணொலியை வெளியிட்டுள்ளது. எதிரி நாட்டின் காமிகேஸ் ஆளில்லா விமானத்தை உக்ரைனிய விமானப்படையின் மிக் எயிட் ஹெலிகாப்டர் விமானிகள் தொடர்ந்தும் கண்காணித்து வந்ததோடு பொதுமக்கள் குடியிருப்பு பகுதியிலிருந்து வெளியேற்றி காட்டுப் பகுதியில் வைத்து சுட்டு வீழ்த்தியதாகவே ukraine கூறுகின்றது. இது தொடர்பான வீடியோ காட்சிகளையும் உக்ரைனிய விமானப்படையானது இணையத்தில் வெளியிட்டுள்ளது. அடுத்து சிரியாவின் நிலைமை குறித்து நோக்கினால் ஈரானின் உச்சத்தலைவர் அலி ஹமேனி சிரியா நிலவரம் குறித்து கூறுகையில் சிரியாவின் முன்னாள் அதிபர் பஷர் அல் அசாத்தின் ஆட்சி வீழ்ச்சி குறித்து உரையாற்றினார். இதன்போது சிரியாவில் என்ன நடந்தது என்பது இஸ்ரேலிய மற்றும் அமெரிக்காவினால் திட்டமிட்டு நடத்தப்பட்டது என்பதில் சந்தேகமில்லை என்றும் கூறினார். தொடர்ந்தும் சிரியாவில் உள்ள ரஷ்யாவிற்கு சொந்தமான தளங்கள் மற்றும் சொத்துக்கள் சர்வதேச சட்டத்தின் விதிமுறைகளால் பாதுகாக்கப்படுவதாக ரஷ்யாவின் வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் என்று அறிவித்தார். சிரியாவில் உள்ள அனைத்து தரப்பினரும் பாதுகாப்பு மற்றும் இஸ்ரத்தன்மையை சீக்கிரம் மீட்டெடுக்க பொறுப்பான அணுகுமுறைகளை கடைபிடிக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். இதன்படி russia சிரியாவின் லடாக்கியா மாகாணத்தில் ஒரு பெரிய விமான தளத்தை உருவாக்கியிருக்கின்ற பின்னணியில் டார்டஸில் கடற்படை வசதியையும் செய்து கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அடுத்து ஈராக் எல்லைக்கருகில் கிழக்கு சிரியாவில் உள்ள அல் புகமாலின் முழு நகரத்தையும் தங்கள் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்துள்ளதாக சிரியாவின் எதிர்ப்பு படைகள் அறிவித்தன.
அல் புகமல் நகரமானது ஈரானுக்கு விசுவாசமான ஈராக் மற்றும் ஆப்கானிய சுயட் போராளிகளின் முக்கிய முகாமின் தாயகமாக காணப்படுகின்றது. இந்நிலையில் சிரியாவின் கிளர்ச்சியாளர்கள் தொடர்ச்சியாக முன்னேறி வருகின்ற பின்னணியில் இந்த கைப்பற்ற நடவடிக்கையானது யாருக்கும் பெரும் பாதிப்பாக இருக்கின்றதோ இல்லையோ, நிச்சயமாக ஈரானுக்கு மிகப்பெரிய தலையீடியை ஏற்படுத்ததாக அமைந்திருக்கின்றமை இங்கு குறிப்பிடத்தக்கது. இவை சமீபத்தில் வெளியான செய்திகளின் தொகுப்பாக காணப்படுகின்றன. செய்திகள் பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கும் கொமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காமல் பதிவிடுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.